அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் டிசம்பர் ஆறாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த டிசம்பர் ஆறுல என்ன அப்படின்னா, நான் கற்ற கல்வி இந்த சமுதாயத்திற்கு பயன்படாவிட்டால் என்னையே நான் சுட்டு கொள்வேன் என்று சொன்னவர் யாருங்க? யோசித்து பாருங்க. அதே மாதிரி கோயில்களில் ஆடுகளைத்தான் வெட்டுகிறார்கள், சிங்கங்களை அல்ல. நீங்கள் ஆடுகளாக இருப்பீர்களா சிங்கங்களாக இருக்க வேண்டுமா என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும் என்று சொன்ன நம்முடைய மா மேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய நினைவு தினங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் ஆறாம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. தீண்டாமைக்கு எதிரான பெரிய அந்த போர் குணம், அது மட்டுமல்ல உலக நாடுகளே வியக்கும் வகையில் வெளிநாடுகளுக்கு சென்று பெற்ற உழைத்து பெற்ற அந்த பட்டங்கள், வியக்க வைக்கும் அந்த மேதமை குணம் மற்றும் உலகமே பாராட்டும் வகையில் அந்த நீடித்த நெடிய அரசியல் அமைப்பை தன்னுடைய சீரான தலைமை குணத்தால் அந்த வென்றெடுத்த அந்த தருணங்கள், அது மட்டுமல்ல பௌத்த மறுமலர்ச்சிற்காக அந்த போராடிய அந்த வரலாற்று நிகழ்வுகள் என்ன பலவற்றிற்காக அறியப்படுபவர்தான் நம்முடைய அண்ணல் அம்பேத்கர் அவர்களுங்க. ஆரம்ப காலகட்டத்துல மகாராஷ்டிராவில் உள்ள மகாட் குளத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்துக்களுக்கும் இந்துக்கள் அல்லாத மத மத சார்பின்மையற்ற அந்த சிறுபான்மையினர்களுக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த குளத்துல வந்து நீர் எடுக்கக்கூடிய உரிமை இருந்ததுங்க, நீர் அருந்தக்கூடிய உரிமை இருந்ததுங்க. ஆனால் நம்முடைய இந்துக்கள்லே வந்து பாத்தீங்கன்னா அந்த தலித் மக்களுக்கு மட்டும் அந்த நீர் எடுக்கக்கூடிய அந்த நீர் அருந்தக்கூடிய உரிமை இல்லைங்க. இதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு முதல் போராட்டத்தை வந்து அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தொடங்கினாருங்க. அப்ப அவர் சொல்றாரு தன்னுடைய பொன்மொழிகள்ல பாருங்க, நீ என்னை அடிமையாக நினைக்கும் போது அந்த அடிமைத்தனத்தை ஒழிக்கக்கூடிய ஆயுதமாக மாறுவதுதான் என் கடமை அப்படின்னு சொல்றாருங்க அண்ணல் அம்பேத்கர். நான் வணங்கக்கூடிய மூன்று தெய்வங்கள் அப்படின்னு சொல்லும்போது முதல் தெய்வம் அறிவு, இரண்டாவது தெய்வம் சுயமரியாதை, மூன்றாவது தெய்வம் நன்னடத்தை அப்படின்னு சொல்றாருங்க. தன்னுடைய சுயமரியாதை நீங்கள் யாருக்காகவும் விட்டு கொடுக்காதீர்கள் என்று சொன்னவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அது மட்டுமல்ல, தன்னுடைய அதாவது நீங்கள் ஒரு லட்சியத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், அதற்காக விடாமுயற்சியோடு தொடர்ந்து போராடுங்கள், உழையுங்கள் என்று சொல்கிறாருங்க. அதாவது தன்னுடைய தான் பிறந்த சமூகம் அடிமைப்பட்டு கிடப்பதற்கு பொறுப்பு நீதான்ப்பா அப்படின்னு சொல்லி நமக்கு ஆணித்தரமாக மண்டையில் உரைக்கும்படி எடுத்து சொல்கிறார் நம்முடைய அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். இவருடைய அந்த பல பொன்மொழிகள் வந்து இன்றளவுக்கும் நமக்கு ஒரு உந்து சக்தியாக இருப்பது என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மைங்க. அவர் சொல்றாருங்க, கடவுளுக்கு நீ செலுத்தக்கூடிய காணிக்கையை உன்னுடைய பிள்ளைகளுடைய கல்விக்கு செலுத்தியா அப்படின்னு சொல்லி சொல்றாருங்க.
நீ யாருக்கும் அடிமை இல்லை, நான் யாருக்கும் அடிமை இல்லை என்ற அந்த நிலையை உருவாக்கணும் அப்படின்னு சொன்னவர் தான் நம்முடைய அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். இவருடைய அந்த சீரிய பொன்மொழிகளால் இன்றளவும் நம்முடைய இளைஞர்கள் அவருடைய அந்த பொன்மொழிகளை கேட்டு ஒரு உந்து சக்தியாக மாறணும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான ஒரு உண்மைங்க. மகாத்மாக்கள் வந்தார்கள் போனார்கள், ஆனால் தீண்டாமை மட்டும் அப்படியே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாருங்க. வெற்றியோ தோல்வியோ எதுவாயினும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், தொடர்ந்து உங்களுடைய கடமையை செய்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அறிவை தேடி ஓடுங்கள் என்று நமக்கெல்லாம் ஆழ்ந்த அறிவுரைகளை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வழங்குறாருங்க. இன்று இளைஞர்கள் அனைவருமே ஒன்றிணைந்து அண்ணல் அம்பேத்கர் வழியில் நாம் இணைந்து செயல்படுவோம் என்று சொல்லி மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.